ஓ அம்மா.
ஏண்டா இங்க ஓடி வாடா. டேய் வீடு பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா?
ஓ ஆமா அம்மா.
டேய் ஆமா டேய் நான் யாரு?
ஓ
இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாவது தார மனைவி.
ஆமா ஆமா.
ஏன்டா ரெண்டாம் தாரம்? ஏண்டா முன்னாடியே கல்யாணம் ஆயிட்டு எங்க வீட்டுக்காருக்கு மனைவி செத்துட்டா.
ஆ ஆமாம்மா.
அந்த சக்காலத்தி சக்காலத்தி பெத்த பொண்ணு ஒரு பெண்ணை பொத்து போட்டு போகிறேன் என் காலில்.
ஆ ஆ யார் உன் காலில்?
ஆ சரி சரி காதே கொஞ்சம்.
ஆ என்னடா அடா மத்த கம்முறா.
அந்த அந்த சக்காலத்தி செத்தாலே அது என் சக்காலத்தி.
ஏய் யாரு மேல? ஆமா
அந்த சக்காலத்தி பெத்து போட்டு போனா ஒரு சக்காலத்தி பெத்து பொண்ணு என் காலில் கட்டி விட்டு போய்க்கிறான்.
உன் கால்லையா? ஆ
அந்த என் சக்காலத்தி வீட்டுல ஓடி படிஞ்சு ஒரு வேலை கூட செய்யாதே.
ஆ
என் வீட்டை பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா?
ஆ எம்மா என்ன இவ்வளோ குப்பிங்க இருக்குது?
ஏண்டா ஏண்டா
ஆப்பிள் கூட கட்சி போட்டு வச்சுக்கிறானே, எப்படி போட்டு ஆளா சாப்பிடுவோம்?
சக்காலத்தி தொண்டு போட்டு போனா ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ
ஏண்டா பள்ளிக்கூடத்துக்கு போனாலே அந்த சக்காலத்தி பெத்து பொண்ணு எல்லா வீட்டு பசங்களும் வீட்டுக்கு வந்துச்சு.
ஆமா. ஆ
மல்லிகா வீட்டு
நம்பா இரு, இப்போ கதை போ பேசக்கூடாது தப்பு.
மல்லிகா வீட்டு பொண்ணு வந்துச்சு, ரீனா வீட்டு பொண்ணு வந்துச்சு, மீனா வீட்டு பொண்ணு வந்துச்சு, கோவிந்தம்மா வீட்டு பொண்ணு வந்துச்சு, முடி
ஆமா ஆமா. ஆ முனி அம்மா வீட்டு பொண்ணு வந்துச்சியா?
எல்லார் வீட்டு பொண்ணு வந்துச்சு.
ஆ அந்த கோமதி வீட்டு பொண்ணு கூட வந்துட்டுக்குதியா?
அந்த சக்காத்தி பொண்ணு
சத்தியமா?
ஆண்டி ஆண்டி ஏய் நான் ஆண்டால ஏண்டா டேய் எல்லா வீட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்துச்சு.
ஆ ஆ நீ நான் பட்டேன் நானே. ஆ ஆ
இந்தியா சக்காத்தி பத்து பொண்ணு வீட்டுக்கு வந்தா பத்தியா?
ஐயோ வரவே காணோம் என் மதியா.
நேரம் என்ன ஆகுது? ஆறு மணி ஆகுது.
ஆ
அந்த சக்காலத்தி பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்தா தானே எந்த மொட்டை பையன் கூட கையை பிடிச்சி சுத்தி கிடக்குறாளோ?
எவனை சீட்டு கீட்டு அடிக்குதா என்ன?
ஏய் இருக்கலாம்டா.
ஆ சித்தியமா சொல்றேன், எல்லாத்தையும் விட்டுக்குது மாதியா.
ஏண்டா ஒரு நாளைக்கு மூணு வேளை துண்டுறான் சக்காலத்தி.
ஆமா
அம்மா ஆறே வேளை சாப்பிட்டு அண்ணாடு குழந்தைக்கு கொண்டு பட்டினியா இருக்கிறேன்டா.
ஆமா. அம்மா அம்மா அது உட்கல போற ஆள் எடுக்கல. எப்படி போனாங்க?
டேய் அம்மா ஆறு வேளை துண்ணுட்டு அம்மா பட்டினியா இருக்கிற வர பொண்ணு வரும்னு சொல்லிட்டு
ஆ ஆ புரியல புரியல.
ஆறு வேளை சாப்பிட்டுட்டு பட்டினியா கிடக்கட்டும்டா என் செல்ல பொண்ணு வரேன்னு சொல்லிட்டு.
ஆ உங்களை வயிறார பணம் வருதே தெரியலடா. எப்பா இதுக்கு தேவடியா முண்டா.
ஏய்
இப்போ ஆறு தடவை சாப்பிடு, எவனாச்சும் ஆறு தடவை சாப்பிடாங்க. மிஞ்சி போனா மூணு தடவை, அப்படியே பசி எடுத்தா நாலு தடவைப்பா.
மூணு டேய் மூணு வேளை எந்த மூலிக்கையா? இந்த ஒரு வாரம் தான் இருக்கும்.
எம்மா இவன் ஆண்டா வாய்க்கு பத்தாது போகுது. எம்மா எவ்வளோ வாய்க்கு?
ஏண்டா அந்த சக்காலத்தி பெத்து பொண்ணு வரட்டும், இங்க வரட்டும்டா.
ஆ ஆ
மேல வளம் பேட்டையில நாறு கேக்குற மாரி கீச்சு போட்டுறேன் இன்னைக்கு.
ஏய் அதியா விட்டாதன்ற நானு.
ஏ விடக்கூடாது.
ஆமா.
வீடு பத்தியா அடி பஞ்சு ஒரு வேலை செஞ்சாண்டா ஒரு மொட்டை பசங்க சின்ன பசங்க எல்லார் வீட்லயும் பாரு எப்படிலாம் வேலை செய்யுதுங்க.
ஆ குட்டி பொண்ணு கூட ஊழ செய்து மாத்துங்க.
சக்காத்தி பெத்த பொண்ணு ஸ்கூலுக்கு தானே போனா.
ஆ
காலையில நாலு மணிக்கு ஏந்துக்குது.
ஐயோ,
நானும் எட்டு மணிக்கு ஏந்து கடகடன்னு சோ வாசல் தேய்ச்சிருப்ப கோலம் போட்டு சோறு செஞ்சுட்டு அந்த சக்காத்தி கூட்டி அனுப்புறேன் ஸ்கூலுக்கு.
எட்டு மணிக்கு எழுஞ்சிக்கிறா, நம்ம நாலு மணிக்கு எழுஞ்சிக்குதியா?
நாலு மணிக்கு ஏந்துக்கிறா. அம்மா எட்டே எட்டு மணிக்கு ஏந்துக்கிறேன்.
நாலு மணிக்கு எழுஞ்சிக்குதியா?
நான் எட்டு மணிக்கு ஏந்துக்கிறேன்.
நீ எட்டு மணிக்குனா அம்மா குடும்பத்து பொண்றாவா?
டேய் அந்த சக்காலத்தி பெத்த பொண்ணு வரட்டும்.
ஓ ஆ ஆ
இந்த மேல வர பேட்டையில நான் இருக்குங்கிற மாதிரி கீச்சிடுறேன்.
கீச்சிடுற பாவம் அம்மா, அது வாயுல பூச்சி, அது அந்த அம்மா தான்.
ஆமா, ஆம்புலன்ஸ் வச்சுன்னு இருக்கோம். என்னது அதுவா? ஏய் அவளை வச்சுக்கிறியா புண்ணியா?
இன்னும் அம்மா சத்தியமா உள்ள தூரம்.
டேய் சரி சரி போகட்டும்.
ஆ
டேய் அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் முடி பிடிச்சி தர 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 தண்ணி இழுத்துன்னு வா.
ஆமா அம்மா, போலாமா?
வாடா போடா போய் தேடலாம். அந்த சக்காலத்தி ஓடா ஓடா.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவை நெஞ்சிலே மேலும் கொட்டி பாவை வந்தேன் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா.
கண்ணோடு கண்ண வைத்து கண்ணருகில் நான் உன்னை வைத்து.
கண்ணாடி கண்ணு வைத்தே கண்ணருகே நான் உன்னை வைத்தேன்.
கண்ணோடு கண்ண வைத்து கண்ணருகில் நான் உன்னை வைத்து பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி
தலைவாரி பூ முடித்து பொன்முகத்தில் நான் பொட்டு வைத்து
நான் தலைவாரி பூமுடுத்தி பின்முகத்தீர பொட்டு வைத்தேன்.
தலைவாரி பூ முடித்து பொன்முகத்தில் நான் பொட்டு வைத்து பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவை நெஞ்சிலே மேலோ கட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா.
அம்மா அம்மா, உன்னுடைய பத்மாவதி மகளின் நிலைமையை பாரம்மா. அம்மா, இந்த பாவி நான் எதற்காகமா பெண்ணாக புவியிலே பிறக்க வேண்டும்? இந்த பாவி பெண்ணாய் பிறந்ததுக்கு பதிலாக ஒரு பிடி மண்ணாக பிறந்திருக்க வேண்டியது. அம்மா, இந்த பாவி உன்னுடைய கருவிலை உருவாகின நேரமா, இல்லை இந்த மண்ணிலை நான் வளர்த்த நேரமா, இந்த பாவி படுத்துயரை தீர்ப்பதற்கு யாரும் கிடையாதா?
ஏய்.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயி முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்தி அங்கம் நோக இடை நோக தொடை நோக அந்த யமனிடம் போராடி என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா இந்த பாவிக்கு பேர்பட்ட நிலைமை. அப்பா, என்னை பெற்றெடுத்த தந்தையே, நீங்க எங்கப்பா இருக்கிறீங்க? அப்பா, நீங்க இல்லாம நீ பெற்றெடுத்த பிள்ளைகளும் பொண்ணுங்களும் நீ தொட்டு தாலி கட்டி உன் மனைவி கிருஷ்ணவேணியும் தன்னுடைய கனவு இல்லாம அப்பா தின தினமும் நீ போன நாளா உன்னைய நினைச்சு நினைச்சு அழுது வாடுறாங்க. அப்பா நீ இல்லைனா எம்மை ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா.
அப்பாலினா என்னாதிருக்க யார் இருக்கா?